நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய், நீயே காதல் நூலகம்.
என்ன டைம் ஆச்சு, இன்னும் அவனை காணோம். அது சரி, நம்மள மாதிரி அவன் சீக்கிரமாக வரக்கு அவன் என்ன எம்ப்ளாயா? வந்துட்டான் காட்டு பண்ணி. வந்தோடனே பேய் மாதிரி கத்துவான்.
என்னம்மா ஒர்க் பாக்குறீங்க? ஒரு ஃபைல் கூட சரியா டைப் பண்ண தெரியாதா?
சொன்னேன்ல, வந்தோடனே பேய் மாதிரி கத்த ஆரம்பிச்சாச்சு. ஓகே, டைப் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இவன்கிட்ட வேறு ஃபைலை கொண்டு போகணுமா?
உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, ஓ ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை.
மாடு வந்தது கூட தெரியாமல் பராக் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கு. வந்தது தான் தெரியலன்னு கூப்பிட்டா காதும் கேட்டு தொலைய மாட்டேங்குது. Excuse me sir.
ஏன் கத்துறீங்க?
காது கேட்காத மாதிரி இவன் நின்றுட்டு என்னை பார்த்து கத்துறேன்னு சொல்கிறான். சார் நான் கத்தலை சார், நான் அப்படியே இருந்து கூப்பிட்டேன், உங்களுக்கு தான் கேட்கல.
சரி, என்னன்னு சொல்லுங்க.
அடேங்கப்பா, எப்படியோ வாயை திறந்து பதில் சொல்லிட்டான்.
ஹலோ, உங்களை தான்.
சார் ஃபைல் டைப் பண்ணி முடிச்சிட்டேங்க சார், அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போக வந்தேன். இந்தாங்க சார்.
கொடுத்துட்டீங்கல்ல, கிளம்புங்க.
கிளம்ப தாண்டா போகிறேன், கிளம்பாம இங்கேயே பாய் விரிச்சா படுப்பாங்க. டேய் டேய் பார்த்து.
நாம் இருவரும் சேரவே இரு இருதயம் ஏங்குதோ, அன்பே கொடு அன்பே அன்பே.
Thanks.
No mention.
ஏய் இரு.
என்ன டா போட்டதை கண்டுபிடிச்சிருப்பானோ?
என்ன டான் சொன்னதானே?
அதெல்லாம் இல்லையே.
பொய் சொல்லாத.
ஐயோ உண்மையாக நான் சொல்லலை சார். சார் நான் போய் உங்களை டான்னு சொல்லுவேனா? நீங்கள் இந்த ஆஃபீஸோட எம்டி சார்.
சரி சரி, போய் வேலையை பாரு.
வெவ்வ வெவ்வ.
என்னாலும் என்னை வெறுத்தாலும் கூட நீங்காமல் நிற்கும் உன் நினைவில் வாழ்வே. கேட்கின்ற இசையெல்லாம் நீதானடா, நான் பார்க்கின்ற திசையெல்லாம் நீதானடா.
அட நான் பட்ட காயங்கள் அழிந்தாலுமே அட நான் கொண்ட காதல் அழியாதடா.
சிவா வேற இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவான். அவன் இல்லாமல் எப்படி நான் ஒரு வருஷம் இருக்க போறேன்னு தெரியல. ஆதினி, அவன் அவன் லட்சியத்தை அடையிறக்காக போகிறான். நீ இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணாத. இந்த டைமில் நம்ம தான் அவனுக்கு ஆறுதலாக இருக்கணும். நம்மளே ஃபீல் பண்ணி உட்காந்துருந்தா அவன் அவன் லட்சியத்தை நினச்சி போகிறத நினச்சா சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் அவன் பக்கத்தில் இல்லைங்கிறது ஒரு வருத்தமும் இருக்குது. கடவுளே, சிவா நல்லபடியாக ட்ரைனிங் போயிட்டு வரணும். அவன் ட்ரைனிங்கில் ஃபஸ்ட்டு வந்து அவன் நினச்ச ஜாப்பை அவன் அடையணும்.
ஆதினி, இங்க வா.
ம், வரேன் சிவா. சொல்லு சிவா.
இங்க கிட்ட வா.
ம், சொல்லுடா.
நான் போறத நினைச்சு ஃபீல் பண்றியா ஆதினி?
நான் ஏன் ஃபீல் பண்ண போகிறேன்? நீ உன் கனவை நோக்கி ஓடுற. சிவா, இங்கே பாரு, இங்கே வா.
തെങ്കിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா ஆதிரராவிலுரம்பிலியா.
எதுக்கு ஃபீல் பண்ணுற? அதான் நான் இருக்கேன்ல.
எல்லா ஆம்பளைங்களும் அவனை நம்பி வந்த பொண்ணு கூடயே இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லா கஷ்டத்துலையும் அவ கூடயே இருந்து அவளை பார்த்துக்கணும்னு தான் நினைப்பான். ஆனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து நான் ஒரு வருஷம் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறேன்.
இங்கே பாரு சிவா, நீ என்ன என்னை ஒட்டுமொத்தமாக விட்டுட்டு போலையே. ஒரு வருஷம், அந்த ஒரு வருஷத்தில் இங்கே பாரு சிவா, நீ என்னை விட்டு பிரிஞ்சிருக்க இந்த ஒரு வருஷத்தை பார்க்குற. நான் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ என்னையும் நம்ம குழந்தைங்களையும் எப்படி பார்த்துப்பேங்கிறத நான் பார்க்குறேன். நீ எதுக்காக இந்த ஒரு வருஷம் பிரிஞ்சிருக்க? நம்ம ஃப்யூச்சர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே.
ஆதினி, உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உனக்காகவே ஆதினி, நான் இந்த ட்ரைனிங்கில் ஃபர்ஸ்ட் வந்து உன் முன்னாடி நிற்பேன்.
எனக்காக இல்லை சிவா, நமக்காக.
வங்கக்கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானமில்லை. எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையென ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும்.
4 நாள் ஆச்சு, இன்னும் 3 நாள் தான் இருக்கு. எப்படி நான் அந்த 1.5 லட்ச ரூபாயை கொடுக்க போகிறேன்? இந்த பஸ்ஸு வேற வர மாட்டேங்குது. எங்கே அவங்க வந்துருவாங்களோன்னு பயமாக இருக்கு. ஏன்ப்பா கடன் வாங்குனீங்க? நீங்கள் மட்டும் எங்கள் கூட இருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஆயிருக்குமாப்பா? நீங்கள் வாங்கினது ஒரு காசு, நீங்கள் இல்லாதங்காட்டி அவங்க கேட்கறது ஒரு காசு. நான் என்னப்பா பண்ணுவேன்? என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. அண்ணி, இங்கிட்ட திரும்புங்க. நீங்களா?
ஆமா, நாங்களே தான்.
என்ன இப்பவே வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி. ஏய்,
வாய மூடு. யாருக்கு யாரு பொண்டாட்டி? உனக்கு காசு தானே வேணும்? நீ சொன்ன டைம்ல நான் உன் காசை கொடுப்பேன்.
ஏய், என்னவே அடிச்சிட்டியா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
டேய், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடா.
வாடா போலாம்.
என்ன அது, நீ அவசரப்பட்டு கையோங்கிட்ட. அவசரத்தில் காசு கொடுக்குறேன்னு வேற சொல்லிட்டேன். எப்படி நான் காசு கொடுப்பேன்? நான் வேற உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கொண்டுட்டேன். என்ன பண்ண போறானோ தெரியலையே.
இன்னைக்கு நைட் நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். நம்ம வேற ஒரு முடிவு எடுத்துட்டோம். அதுக்கு ஸ்வாதி ஓகே சொல்லுவாங்களா? ஸ்வாதி என்னை ஏற்றுக்கிட்டாலோ ஏற்றுக்கலைனாலோ அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நான் ஓகே சொல்லிடுவேன்.
மாமா, மாமா.
என்னடாம்மா?
தூக்கு மாமா.
இங்க என்ன பண்றீங்க அம்மு?
நானே அம்மாவை தேடி வந்தேன் மாமா.
யார் இந்த பாப்பா அம்மான்னு சொல்லுது? ஒருவேளை ஸ்வாதியா இருக்குமா? சீச்சி, அப்படிலாம் இருக்காது.
மாமா.
என்னடி பட்டு?
நீ என்ன யோசிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி பட்டு. மாமா ஊருக்கு போறேன்னா அதான். ஏன் என் பட்டு சோகமாயிட்டீங்க?
மாமா, நீ போகாத.
ஏமு, உனக்கு மாமாவை ரொம்ப பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு எங்க அம்மா பிடிக்கிற அளவு பிடிக்கும்.
அப்போ இந்த மாமா கூடயே வந்துடுறீங்களா?
ஆனா அம்மா வேணுமே. அம்மாவை கூட்டிட்டு போலாமா?
என்னடா மச்சான், அம்மாவை கடத்திட்டு போயிடலாமா? டேய்.
மஞ்ச மண்ட, மாமாவை போவேணான்னு சொல்லு.
ஏ ரெட்டை குடும்பி, என்னடி?
போடா மஞ்ச மண்டை.
டேய், என்னடா இங்கே உட்காந்துருக்க? நைட்டு கிளம்புறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வைடா. இல்லைடா மச்சான், நைட் கிளம்புறதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, அதான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன். டேய், நைட் உனக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஞாபகம் இருக்கா? டேய், அது எப்படிடா நான் மறப்பேன்? அது சரி. டேய் நிரனு, நான் சொன்னா அவ அக்செப்ட் பண்ணிப்பாளாடா? டேய் மச்சான், திடீர்னு ஸ்வாதி எனக்கு நீ வேண்டாம், உன் ஃப்ரெண்டு நிரன் தான் வேணும்னா நான் என்னடா பண்ணுவ? இங்கே திரும்ப சொல்லு. இப்போ அவ உன்னை அக்செப்ட் பண்ணிக்காம என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டானா நீ என்னடா பண்ணுவ? தங்கச்சிமா, பாத்தியா, நீ இருக்கும்போதே இப்படி பேசுறான், நீ இல்லைன்னா என்னென்ன பண்ணுவான்? தங்கச்சிமாவா? டேய், என்னடா சொல்ற? நான் எதுவும் சொல்லலை மச்சான், நீ தான் சொல்லிட்டு இருக்க. டேய் டேய், இழுத்து அப்படியே போய் சேர்ந்துராத. சும்மா சொன்னேன்டா, யாரும் வரல. நிஜமா நிஜமா தாண்டா சொல்கிறேன். ஏண்டா மச்சான், தங்கச்சிமான்னு சொன்னோடனே அவ்வளோ பயப்படுற? திவ்யானா அவ்வளோ பயமா? சேச்சே, அவளால கண்டு மனுஷன் பயப்படுவானா? ஏண்டா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவளை கண்டு நான் பயப்படுவேனா? ஃபோனை ஊதுனா போயிடுவா, இல்லை இவளை கண்டு நான் பயப்படுறேனாமா? ஓஹோ, அப்படி அப்படி தாண்டா நான் இவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு சூப்பரான ஃபிகரை கொண்டு வந்து இறக்குறேன்டா.
டேய் மஞ்ச மண்டை தலையா, அக்கா பின்னாடி தான் இருக்காங்க.
புழுவாதடி ரெட்டை குடுமி.
மாமா, இந்த மஞ்ச மண்டை நம்ப மாட்டேங்கிறான்.
அது மஞ்ச மண்டை இல்லைம்மா, ஆரஞ்சு மண்டை. டேய், நீ என் ஃப்ரெண்டு தானா? இல்லைடா, நான் திவ்யாக்கு அண்ணா. ஏன்டா எப்போ பார்த்தாலும் அவளவே இழுத்துட்டு இருக்க?
Hello, excuse me.
எவோ அவ? திவ்யா, நீயா?
ஆமா, நானே தான்.
இவன் ரியாக்ஷனை மாத்திட்டா. அம்மா தங்கச்சி, என்னாச்சு? ஏன் சோகமாயிட்ட?
தியாத்தா. என்னம்மா, ஏன் சோகமாயிட்டீங்க?
என்னாச்சு தங்கச்சிமா?
இல்லைண்ணா, இங்கிருந்து நம்ம எப்போ கிளம்புவோம்?
ஏண்டி, என்னாச்சு? உடம்புக்கு இது சரியில்லையாம்மா?
அண்ணா, கிளம்பும்போது சொல்லுங்கண்ணா, நான் வரேன்.
ஏய், இங்க நான் பேசிட்டு இருக்கேன்டி.
அம்மு, வா போகலாம். உன்னை ஸ்வாதி கூட்டிட்டு வர சொன்னாங்க.
திவ்யா.
அண்ணா, அம்முவை கொடுங்க அண்ணா.
தியாத்த சுவாதிட்ட போகலாம். ம் சரிடாமா.
திவ்யா, நான் சொல்கிறத கேளுமா. திவ்யா நில்லுமா. டேய், அவ ஃபீல் பண்ணுறாடா. இல்லைடா மச்சான், அவள் எப்பவும் போல் கோவப்பட்டு சண்டை போடுவான்னு தான் நான் நினச்சேன். டேய், பொண்ணுங்க எல்லா சுச்சுவேஷன்லேயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கடா. நம்ம தான் அவங்க எந்த சுச்சுவேஷனில் எந்த மாதிரி திங்க் பண்ணுறாங்கன்னு நினச்சி அதை பொறுத்து பேசணும்டா. இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்டா. நீ விளையாடு மச்சான், நான் அதை தப்புன்னு சொல்லலை. ஆனால் அவளை ரொம்ப கீழே வச்சு மற்றவங்கள மேலே வச்சு பேசாதடா. ம் சரிடா, நான் போய் அவளை பார்க்குறேன். ம் முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்து. ம் இன்னைக்கு நைட்டு என் லைஃப்பில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
திட்டிட்டு திட்டிட்டு விடுறங்காட்டு தானே இவனுக்கு என்னை பார்த்தா இலக்காரமா இருக்கு. இங்க எதுக்கு இப்போ வந்த?
ஏய், என்னடி ஆச்சு?
ஓ, அங்கே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது.
ஏய், விளையாட்டுக்கு பண்ணேன்டி, உன்னை டென்ஷன் பண்ணலான்னு தான் பண்ணேன்.
ஓ, ஒவ்வொரு முறையும் என்னை கீழே இறக்கி இறக்கி பேசுறே, உனக்கு அது விளையாட்டு மாதிரி இருக்குல்ல?
அம்மா, உன்னை டென்ஷன் பண்ணி நான் உன்கிட்ட திட்டு வாங்குறது அது எனக்கு பிடிச்சிருக்குமா, அதனால தான் அப்படி பண்ணேன்.
இல்லைம்மா, நீ என்னை ஒவ்வொரு டைமும் கோவப்படுத்துறேன்னு என்னை கஷ்டதாம்மா படுத்துற.
இப்போ நான் இவ்வளோ நாள் பண்ணது உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கலன்னு இல்லைம்மா, எல்லா பொண்ணுங்களும் அவனோட ஹஸ்பண்டுக்கோ இல்லை லவ்வருக்கோ எல்லாத்துலேயும் அவள் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்கம்மா. ஆனால் நீ அந்த இடத்துல என்னை கீழே இறக்கியோ மற்றவங்கள உயர்த்தியோ பேசுகிறதாம்மா எனக்கு கஷ்டமாக இருக்குது.
சாரிம்மா, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்.
இல்லைம்மா, நீ ஒரு டைம் பண்ணால் நான் சரின்னு விடுவேம்மா. இதெல்லாம் இப்படி தானம்மா பண்ணுற.
ப்ளீஸ் டி, சாரி டி, தெரியாமல் பண்ணிட்டேன். இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்டி.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் உன் சாரி.
ஓய், உன்னை ஓய், மன்னிக்க மாட்டியா?
மாட்டேன். இப்போ மட்டும் என்ன புதுசா?
ஏன் நாங்கள்லாம் காமெடி மட்டும்தான் பண்ணணுமா? ரொமான்ஸ் பண்ணக்கூடாதா? இல்லை ரொமான்ஸ் பண்ணாதான் ஏற்றுக்க மாட்டீங்களா?
அது என்ன திடீர்னு இப்போ ரொமான்ஸு?
நீ ஏன் பொண்டாட்டிடி, நான் எப்போ வேணாலும் ரொமான்ஸ் பண்ணுவேன். ஏன் பிடிக்கலையா?
நான் அப்படின்னு சொல்லவே இல்லையே.
அப்போ பிடிச்சிருக்கா?
ம்.
கொஞ்சம் திரும்புறது.
என்ன?
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா, பனிவிழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு? முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன?
விடு.
முடியாது.
நான் போகிறேன்.
எங்கே போகிற?
மிரன், இறக்கி விட யாராவது வந்துட போகிறாங்க.
முடியாது. யார் வந்தால் எனக்கு என்ன?
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா ரோஜா.
இந்த ஆசிரமம் எதுக்கு ஆரம்பிச்சீங்கன்னு பரத் கேட்கும்போது நம்மளால அதுக்கு ஆன்சர் பண்ணவே முடியலையே.
ஸ்வாதி தனியாக தான் இருக்காங்க, சொல்லிடலாமா? ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, பயமாக இருக்குது.
இந்த ஆசிரமம் எதுக்காக ஆரம்பிச்சேன்னு யாருக்குமே தெரியக்கூடாது.
ஸ்வாதி, நீ எதுக்காக இந்த ஆசிரமம் ஆரம்பிச்சிருக்க, நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு உனக்கு இப்போ தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அது உனக்கு இப்போ தெரியலனாலும் கூடிய சீக்கிரத்தில் உனக்கு தெரியும். உனக்கு இது தெரிகிற வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஸ்வாதி.
நிலா வருவது ஏனோ உன்னை காணத்தானோ, கொஞ்சம் புன்னகையாலே தந்தாய் கண்மணியே, உயிரின் உறைவிடம் உன்னில் கண்டே.
ஸோ காலையில் வேற நம்ம அவனை அடிச்சிட்டோம். அவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. நம்ம வேணா அர்ஜுன் சார் கிட்ட கேட்டு பார்க்கலாமா? நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிட்டாருன்னா? நம்ம என்ன அப்படியேவா கேட்குறோம்? நம்ம சேலரியிலேருந்து எடுத்துக்க சொல்லிடலாம். சரி, கால் பண்ணி கேட்டு பார்க்கலாம். ஹலோ.